அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு 100 வருடங்களுக்கு பிறகு ஏற்பட போகும் கிரக மாற்றம். நீங்கள் தலைகீழாக நின்றாலும் இனி விதி விடாது. எண்ணி 7 நாட்களுக்குள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் சிம்மராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு வக்ரத்திலும், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசு ராசியில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு ஆகிய கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணி 7 நாட்கள் முடிவதற்குள் சிம்மராசினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வார தொடக்கத்தில் கார்த்திகை மாதம் பிறந்து சூரியன் விருச்சிக ராசியில் நுழைகிறார். உங்களுடைய ராசி அதிபதி நீச்ச கதியிலிருந்து நிவர்த்தி பெறுவது ஒரு வகையில் சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் புதன் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. இதனால் உங்களுக்கு பக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கோயில் தரிசனம் கிடைக்குங்க. 5, 8க்கு உரிய குரு பகவான் வக்ரம் பெறுவதால் சில எதிர்பாராத நன்மைகள் கிடைக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலே சுக்கிரன் இருப்பதால ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. மனதில் ஓரளவு சந்தோஷமும் குடும்ப அமைதியும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தன லாபாதிபதி புதனுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே பொருளாதார நிலை என்பது சிறப்பாக இருக்குங்க. குறிப்பா பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் இருக்கும் சனியை செவ்வாய் பார்ப்பதால் குடும்ப சுமை அதிகரிக்குங்க. கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. விட்டு கொடுத்து செல்வதன் மூலமே உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் என்பதால எங்கெல்லாம் விட்டு கொடுத்து அல்லது வளைந்து கொடுத்து செல்ல முடியுமோ அங்கு அப்படி செய்து காரியத்தை சாதித்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். பஞ்சம அஷ்டமாதிபதியான குரு தொழில் ஸ்தானத்தில் வலிமை இழப்பது அவ்வளவு நல்லதல்ல. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. பாக பிரிவினை முடிவடையாமல் இழுபறி நிலையிலேயே இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குறிப்பா அண்ணன் தம்பிகளுக்குள் ஏற்பட்ட அரசல் புரசல்களை பெரிதாக்க வேண்டாங்க. எதையும் சமாளிக்கும் வல்லமை பெற்ற உங்களுக்கு குருவினுடைய வக்ர காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளும் சந்திக்க நேரிடுங்க.
10இல் குரு வருவதால் பதவி மாற்றம் உண்டுங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் தற்போது எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் மீது செவ்வாயினுடைய பார்வை பதிகிறது. கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவரது பார்வை சனியின் மீது பதியும் போது குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக இருக்குங்க. கடுமையாக முயற்சித்து காரியங்கள் கைகூடாமல் போகலாங்க. நண்பர்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போய் வீண் பழிக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். கூடுமான வரைக்கும் சிம்மராசினியர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்களே உங்களுடைய கண் பார்வையில் செய்து முடித்து அனுப்புவது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கு மிக மிக நல்லது. இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். சிம்மராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒரே ஸ்தானமான கடக ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வலிமை இழப்பது அவ்வளவு நல்லதல்ல. சுகக்கேடும், அதனால் மருத்துவ செலவும் அதிகரிக்குங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க இயலாது. தாயினுடைய உடல் நலத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. தந்தை வழி உறவினர்களின் பகை உருவாகும். பாக பிரிவினைகள் திருப்தி தராதுங்க. பணியிட மாற்றம் கவலைக்குரியதாக அமையுங்க. சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பா இத்தருணங்கள்ல நீச்சம் பெற்று சஞ்சரித்து வரும் செவ்வாய் கூடிய விரைவில் வக்ரம் பெற இருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. ஆரோக்கிய குறைபாடு உண்டாகுங்க. குறிப்பா நரம்பு எலும்பு பாதிப்புகள் ஏற்பட்டு மனக்கவலை அதிகரிக்கும். எதையும் துணிந்து செய்ய இயலாது. வீடு மாற்றம் வரலாங்க. தந்தை வழி உறவில் விரிசல்கள் ஏற்படுங்க. வெளிநாட்டு வேலைக்கான முயற்சியில் இடையூறு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுமையாக இருப்பது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் இப்போது மகரத்திற்கு வரும்போது கடன் சுமை குறையுங்க, கவலைகள் தீரும். இடம் பூமி வாங்குவதில் இருந்த பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குது. பழைய கடன்களை கொடுத்துவிட்டு புதிய நகைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. பயணன் பலன் தருவதாக அமையுங்க. உடன்பிறப்புகள் வழியே சுபகாரியம் முடிவாகும். நீண்ட நாளைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பதவி மாற்றம் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்தாலும் இடமாற்றம் அல்லது நாடு மாற்றம் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற நினைப்பார்கள்.
கலைஞர்களுக்கு தலைமை பதவி தேடி வருங்க. மாணவ மாணவிகளுக்கு மறதியின் காரணமாக படிப்பில் அக்கறை குறையுங்க. பெண்கள் குடும்ப தலைவர்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதே போல் எதையும் எளிதில் செய்ய இயலாது. ஏதாவது ஒரு வகையில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மனம் பாடங்கள்ல தீவிரமாக ஈடுபடுங்க. நன்னடத்தையும் படிப்பில் ஆர்வமும் நிறைந்த மாணவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு இந்த தொடர்பு பெரும் அளவில் உதவுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால வயல் பணிகள் ஏற்பட்ட பிரச்சனைகள் இக்காலகட்டங்கள்ல தீர்ந்து விடுங்க. சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பதால் மனதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் உண்டாகுங்க. வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடைய சுக்கிரன் உதவிகரமாக இருக்கிறாருங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை மன அமைதியை தருங்க. குடும்ப நிர்வாகத்திலும் பராமரிப்பிலும் பிரச்சனை எதுவும் இராது. அதே போல் கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் நீடிக்குங்க. மணமாலை சூட காத்திருக்கும் கன்னியர் மேலும் சற்று காத்திருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குதுங்க. கௌத்தம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல் சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரம் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து அனுமானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.